Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். இன்று இக்காணொளியில் நாம் காண இருப்பது யாழ் ஏழாலை புனித இசிதோர் முன்பள்ளி மாணவர்களின் விளையாட்டு விழா. இந்நிகழ்வில் யாழ் ஏழாலை இசிதோர் முன்பள்ளி மாணவர்கள் பேண்ட் வாத்திய இசையுடன் விருந்தினர்களை தங்கள் பாடசாலைக்குள் வரவழைத்து செல்லும் காட்சி மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இப்படியாக மாணவர்கள் விருந்தினர்களை வரவேற்று செல்லும் இந்நிகழ்வு பார்ப்பதற்கு மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. 4-5 வயதே நிரம்பிய இந்த இளஞ்சிட்டுகள் தங்களால் சுமக்க முடியாத அந்த சுமைகளை சுமந்து விருந்தினர்களை அழகாக வரவேற்று விழா மண்டபத்திற்கு அழைத்து சென்றார்கள். விருந்தினர்களும் அவர்களை பின்தொடர்ந்து தங்களுடைய விழாவிற்கான அரங்கில் இருந்து பார்வையிட்டு கொண்டிருந்தார்கள். அத்தோடு அவர்கள் பாடசாலை கீதம், தேவாரம் இசைக்கப்பட, அடுத்ததாக தேசிய கொடி ஏற்றல், பாடசாலை கொடி ஏற்றல் என்ற நிகழ்வுகளோடு இவ்விளையாட்டு விழாவானது மிகவும் கோலாகலமாக ஆரம்பமானது. இந்நிகழ்வில் விருந்தினர்கள் இந்நிகழ்வை கண்டு மகிழ்ச்சியடைந்திருந்த வேளையில் மாணவர்கள் அத்தகைய ஒரு சுறுசுறுப்பான நிகழ்வுகளை அடுத்தடுத்து நடத்தி கொண்டிருந்தார்கள். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக காணப்பட்டது. இத்தகைய இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர் என, பிரதம விருந்தினர் என அனைவரும் கலந்து கொண்டு மாணவ செல்வங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருந்தார்கள். இந்நிகழ்வில் விளையாட்டு நிகழ்வுகளாக ஓட்டப் போட்டி, சாக்கோட்டம், பேனைக்கு முடிகோர்த்து ஓடுதல், கண்ணாடி போட்டு ஓடுதல், தொப்பி பரிமாறுதல் என, தவளை பாய்ச்சல் என நிகழ்வுகள் ஒருங்கமைக்கப்பட்டு அழகாக அந்த 3, 4, 5 வயதுடைய மாணவ செல்வங்கள் அத்தனை சிறப்பாக தங்கள் நிகழ்வுகளை சரிவர செய்து கொண்டிருந்தார்கள். அத்தகைய ஒரு நிகழ்வை நான் காணொளி ஊடாகத்தான் பார்க்கக்கூடியவாறு இம்முறை அமைந்துள்ளது.
இம்மாணவர்களை நான் மிகவுமே மிஸ் பண்ணுறேன். ஏனென்னா எனது பாடசாலையில் அவர்களின் நிகழ்வை செய்வதை நான் பார்க்க முடியாமல் போய்விட்டது என்றது ஆதங்கம் எனக்குள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அது காலத்தின் கட்டாயம், அதற்கு யாரும் பதில் சொல்ல முடியாது. இது என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். ஆனால் நான் சரியாக இப்படியான நிகழ்வுகளையும் என் மாணவர்களையும் மிகவுமே மிஸ் பண்ணுறேன். இந்த நிகழ்வில் மாணவர்கள் அவ்வளவு சுறுசுறுப்பாக அவர்களுக்கு அடுத்து அடுத்து என்ன நிகழ்வு என்பதை ஆசிரியர்கள் நல்ல வடிவாக பயிற்றுவித்து ஒழுங்கு செய்திருந்திருக்காங்க. சின்ன பிள்ளைகள், 3-4 வயதுடைய பிள்ளைகளை பெரிய வகுப்பு பிள்ளைகளை கூட ஒழுங்கு செய்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்குள்ள போதும் போதும் என்று ஆகிவிடும். ஆனால் இந்த சின்னஞ்சிறு மழலைகள், இந்த குழந்தை செல்வங்கள் ஏதோ தங்களுடைய பிஞ்சு கால்கள் ஓடி ஆடி பாடி அந்த நிகழ்வுகளை சரிவர செய்து வந்தவர்களையும் ஆசிரியர்களையும் பெருமைப்படுத்தியிருந்தார்கள். அந்த விளையாட்டு மைதானத்தில் தங்களுடைய பிஞ்சு காலில் ஓடி போகிறதும் பேனமடி கோக்கிறது அப்படின்ற மாதிரி அந்த அந்த நிகழ்வை அவர்கள் சரிவர செய்து கொண்டிருந்தார்கள். இத்திய நிகழ்வுகளை உண்மையாகவே அந்த பிள்ளைகளுக்கு பழக்கி அவர்களை அந்த அந்த விளையாட்டு போட்டியில் உள்ள அந்த அதில் ஒரு மன நிறைவான ஒரு நிகழ்வை கொடுத்திருந்தார்கள். உண்மையிலேயுமே யாழ் ஏழாலை புனித இசிதோர் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கும் எனது நன்றிகளும் பாராட்டுக்களும். இந்த முன்பள்ளி ஆசிரியர்களின் பொறுப்பு மிகவும் ஒரு பெருமை மிக்கதானது. அதாவது மாணவர்களை தங்கள் குழந்தைகளைப் போல அவர்களோடு அவர்களாகவே இருந்து நாம் வழிநடத்த வேண்டும். ஏனென்றால் அங்கே வர்ற ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு விதமான மன சூழல்களையும் மன நிலைமையிலையும் தான் இருப்பார்கள். அதில் நானும் அந்த முன்பள்ளியில் கல்வி கற்பதில் நான் கல்வி கற்பித்து கொடுக்க சென்றபோது நான் அனுபவித்த ஒன்று, அவர்களோடு அவர்களாக இருந்தால் மட்டும்தான் நாம் அந்த முன்பள்ளியை நடத்த முடியும், அவர்களோடு இருக்க முடியும். நல்லதொரு சந்தர்ப்பம், நல்லதொரு நிகழ்வு. இப்படியான நிகழ்வில் மாணவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பெரும் அந்த அந்த நிகழ்வுக்கான முழு பொறுப்பையும் அவர்கள் மூன்று தரப்பினரிடம் காண முடியும். பெற்றோர்களிடமும் மாணவர்களிடமும் ஆசிரியர்களிடமும். முத்தரப்பில் ஒருவர் கூட ஏதாவது ஒரு ஒற்றுமை இல்லாமையிலோ அல்லது ஏதாவது ஒன்று நடந்துட்டால் அது அந்த நிகழ்வு நிகழ்வாக அமையாது. ஆகையால் இந்த மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் இவ்விடத்தில் நன்றி சொல்ல நாங்கள் மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். இத்தகைய ஒரு ஆசிரியர்களையும் மாணவர்களையும் இப்படியான ஒரு இடத்தில் சின்னஞ்சிறார்களை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு அவர்களுடைய மனநிலைமையை மிகவும் நாங்கள் பாராட்டுகின்றோம். இந்த விளையாட்டு விழாவை பார்க்கும்போது மிகவும் கோலாகலமாக, அது அத்தனை சிறிய ஒரு இடத்தில் அவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் அதனை ஒழுங்கு செய்து அத்தனை ஒரு நிகழ்வை அழகாக தந்து கொண்டிருந்தார்கள். இறுதி நிகழ்வாக இசையும் அசைவும் பாடல்களின் ஒலிகளிற்கேற்ப மாணவர்கள் தங்கள் உடல்களை அசைத்து வண்ண வண்ண ஆடைகளில் தங்கள் உடல்களை அசைத்து கைகளை ஆட்டி அந்த இசைக்கேற்ப தங்கள் அசைவுகளை கொடுத்திருந்தார்கள். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. சின்னஞ்சார்கள் எது செய்தாலுமே அழகுதான். ஒருவர் மாறி ஒருவர் அங்கேயும் இங்கேயும் என்று அவர்கள் துள்ளி ஆடி பாடி இருந்த அந்த இடத்தில் ஒரு 6-7 நிமிஷம் அந்த இசைக்கு ஏற்ப தங்கள் வயதுக்கேற்ப, அதாவது இசைக்கேற்ப என்றவிட தங்கள் வயதிற்கு அவர்களால் முடிந்த ஒரு நல்லதொரு ஆற்றலை வெளிப்படுத்தியிருந்தார்கள். உண்மையிலேயுமே இந்த மாணவர்களை பார்க்க மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் தங்களை மறந்து சரியோ பிழையோ அந்த இடத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விடயத்தை மனதில் கருத்தில் கொண்டு அந்த ஒரு ஆக்கபூர்வமான ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வை கொடுத்திருக்கிறார்கள். இந்நிகழ்வை உண்மையிலுமே அந்த பிள்ளைகளுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு நன்றி. அவர்களை வழிநடத்துவது என்பது மிகவும் ஒரு கடினமான விஷயம். ஏனென்னா அவர்கள் 4-5 வயது மாணவர்கள் தானே. அவர்களுடைய வயதுக்கு அவர்களுக்கு என்ன சொன்னாலுமே புரிந்து கொள்ள முடியாத ஒரு மனநிலைமை. அவர்களை வழிநடத்தி இந்த இடத்தில் ஒரு விளையாட்டு மைதானத்தில் அவர்களை அந்த இசைக்கேற்ப அசைய வைப்பது என்பதே பெரிய ஒரு சவால். அந்த சவாலில் அந்த ஆசிரியர்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள். இப்படியான இந்த மாணவர்களின் விளையாட்டு விழாவை ஒவ்வொரு முன்பள்ளிகளிலும் ஒவ்வொரு விதமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மிக அற்புதமாகவும் அழகாகவும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல முன்பள்ளிகளில் நான் போய் பார்த்த விடயங்களில் தெரிந்து கொண்ட விஷயங்கள் இவை. இப்படியான ஒரு நல்லதொரு நிகழ்வுகளின் மூலம் மாணவர்களின் திறன்களும் ஆராயப்படுகின்றன. அதாவது நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம், ஆசிரியர்களாக இருக்கின்ற நாம் அவர்களை தெரிந்து கொள்கின்றோம், பெற்றோர்களுக்கு அடையாளம் காட்டுகின்றோம். இந்த பிள்ளைக்கு என்ன திறமை இருக்குன்றத ஒரு விளையாட்டு விழாவின் மூலமும் கலை நிகழ்வுகளின் மூலமும் தான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அந்த திறமையில நாங்கள்லாம் எப்படியாவது வெளிக்கொணர வேண்டும். அப்படியான சந்தர்ப்பங்களில் பிள்ளைகளின் ஆற்றல்களை தெரிந்து அவர்களுக்கு ஏற்ப அந்த பயிற்சிகளை ஒழுங்காக கொடுத்து அவர்களை ஒரு நல்ல நிலையில் கொண்டு செல்ல வேண்டியது ஆசிரியர்களின் கடமையும் அத்தோடு பெற்றோர்களின் கடமையும் தான்.
கிராமப்புற பாடசாலைகளில் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. மாணவர்களுக்கு தங்களுக்கு ஏற்ற ஒரு அழகான சூழல், அமைதியான சூழல், கல்வி கற்பதற்கும் போக்குவரத்திற்கும் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு இடம். எங்கே பார்த்தாலும் ஒரு கிராமப்புறத்தில் படிக்கிற பிள்ளை தான் இன்னொரு விஷயத்துலையும் ஒரு சாதனை படைத்தவர்களாக வருகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த பாடசாலை சமூகம் சரி, சூழல் சரி, அதற்கு சாதகமாக அமைகின்றது. அப்படியான ஒரு சாதகமான சூழலை இம்மாணவர்களுக்கு நாம் வழங்கியுள்ளோம். அத்தோடு அவர்களுக்கு அதை இனங்கண்டு அதற்கான பயிற்சிகளையும் கொடுத்துள்ளோம். இனி வரும் காலங்களில் அவர்கள் வெவ்வேறு இடங்களில் சென்று கல்வி கற்கும் ஒரு சூழ்நிலை சூழல் ஏற்பட்டால் அவர்கள் இங்கு நாம் என்ன சொல்லிக் கொடுக்கின்றோமோ அதைத்தான் அவர்கள் முன்னுதாரணமாக எடுத்துச் செல்கின்றார்கள். கூட இப்போ நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க, இப்போ எத்தனை வயசு தாண்டியும் உங்களுக்கு சிறு வயதில் படித்த ஆசிரியரின் பெயர் என்னென்று கேட்டால் உடனே நாங்கள் எங்களுடைய முன்பள்ளி ஆசிரியர்களின் பெயரைத்தான் சொல்கின்றோம். ஏன் சார், நான் கூடவே எனது முன்பள்ளி ஆசிரியரின் பெயரை இன்று வரை ஞாபகம் வைத்திருக்கிறேன். அதற்கு எங்கே கேட்டாலும் மற்ற அந்த ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வி, உயர்தர கல்வி என்று அந்த கல்வி நிலைகளிலிருந்து நாங்கள் மாறுபட்டு வேறு வேறு இடங்களுக்கு நாங்கள் முன்னேற்றமடைந்து வேறு வேறு இடங்களுக்கு சென்றாலும், ஆனால் எங்கள்கிட்ட முதல்ல கேட்குற நீங்கள் சின்ன யார்கிட்ட படிச்சீங்கன்னா உடனே எங்களுக்கு முதல் ஞாபகம் வர்றது ஒரு முன்பள்ளி ஆசிரியரின் பெயர் மட்டும்தான். அவ்வளவுக்கு அந்த ஆசிரியர் எங்களோட பழகி இருப்பார், எங்களுக்காண்டி செய்திருப்பார். நாங்கள் அழுத அவரும் அழுவார், நாங்கள் சிரித்தா அவரும் சிரிப்பார் என்ற மாதிரி ஒரு மனநிலைமையில அந்த முன்பள்ளி ஆசிரியரின் செயற்பாடுகள் அனைத்தும் அமையும். அது மாதிரி இங்கு கல்வி கற்கும் இசிதோர் முன்பள்ளியில் சரி, வேறு முன்பள்ளிகளிலும் சரி, அந்தந்த பாடசாலை முன்பள்ளிகளில் கல்வி கற்கும் மாணவர்களின் மனநிலைமையும் அப்படி அமைய வேண்டும், அமையும். பெரும்பாலும் இவ்வாறான குழந்தைகள் வேறு எங்கு சென்றாலும் முன்பள்ளி ஆசிரியர்களின் பெயர்களை உரத்துச் சொல்லும் ஒரு அழகான ஒரு சிறு வயது அனுபவம் அது எனக்குமே இருக்குது. இப்போவுமே நான் மறந்ததில்லை. எனது முன்பள்ளி ஆசிரியரின் பெயரை என்னால் இப்போ கூட ஆணித்தரமாகவும் உரத்தும் சத்தமாகவும் சொல்லுவேன். என்றால் எனக்கு அந்த சிறு வயதில் ஆனா எழுத பழக்கி அந்த ஒரு ஆரம்ப கல்வியை, அதாவது எங்களுக்கு ஆவென்றால் இப்படித்தான் என்றதை எழுத வைத்த அந்த ஆசிரியர் இன்று நாங்கள் ஒவ்வொரு உயர்ந்த இடத்திலும் இருக்கும்போது அந்த ஆசிரியரை நாங்கள் மறப்பதில்லை. இடையில எத்தனை ஆசிரியர்கள் வருவார்கள் ஆனால் மறந்துடுவோம். ஆனால் அந்த முன்பள்ளி ஆசிரியர் மட்டும் எங்களால் மறக்க முடியாது. அப்படியான ஒரு முன்பள்ளி கல்வி இப்போது தாராளமாக எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்கின்றது. கிராமப்புறங்களிலும் சரி, வெளியிடங்களிலும் சரி கிடைக்கின்றது. அதிலும் கிராமப்புறத்தில் இன்னும் அதிகமாகவே கிடைக்கின்றது. தேவைக்கு அதிகமான செயல்பாடுகள், தேவைக்கு அதிகமான பிள்ளைகளுக்கு கல்வியோ விளையாட்டுகளோ கலை நிகழ்வுகளோ அதற்கு நன்றாகவே அமைகின்றது அத்தகைய ஒரு சந்தர்ப்பம். இப்படியான விழாவின் மூலம் எனது முன்பள்ளி ஆசிரியரையும் ஞாபகப்படுத்தி இன்றும் எனது முன்பள்ளி ஆசிரியரின் பெயர் நான் சொல்லுவேன், திருமதி சூசைதாஸ் அனியமலர் அவர்களுக்கும் இந்நேரத்தில் எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் நன்றிகளும். இப்படியான ஒரு இடத்தில் நான் இன்று இருக்கின்றேன் என்றால் அந்த முன்பள்ளி ஆசிரியரால் தான் என்று நான் ஆணித்தரமாக கூறுவேன். இப்படி எல்லோர் வாழ்விலும் ஒவ்வொரு முன்பள்ளி ஆசிரியர்கள் இருப்பார்கள். அப்படி உங்கள் வாழ்விலும் உங்கள் முன்பள்ளி ஆசிரியரின் பெயர் ஞாபகம் இருந்தால் இவ் காணொளியில் நீங்கள் கொமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய முன்பள்ளி ஆசிரியரின் பெயர் என்பதை. நான் எனது முன்பள்ளி ஆசிரியரின் பெயரை இங்கு குறிப்பிட்டுள்ளேன்.
இவ்வாறான ஒரு காணொளியில் உங்களை மீண்டும் சந்தித்ததில் சந்தோஷம். இனி இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.